அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் கச்சத்தீவு இந்த தேர்தல் களத்தில் பேசு பொருளாக மாறியிருக்கு. Tamilnadu பாஜக தலைவரான annamalai அவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக பெறப்பட்ட இரண்டு ஆவணங்களை வைத்து இந்த பிரச்சனையை திரும்பவும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. கச்சத்தீவு விவகாரத்தை சுற்றி என்னென்ன நடக்குது, இதுவரைக்கும் அது என்ன என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தொடர்பாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். annamalai அவர்கள் வெளியிட்ட அந்த ஆவணத்தை தொடர்ந்து பாஜக தலைவர்கள், மூத்த தலைவர்கள் பலரும், குறிப்பாக பிரதமர் நரேந்திர Modi, அமித்ஷா, ஜே பி நட்டா வரைக்கும் எல்லாருமே இந்த விவகாரத்தை குறித்து பேசியிருக்கிறாங்க. பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய தலைவர்களும் கச்சத்தீவு தொடர்பாக காங்கிரஸையும் திமுகவையும் விமர்சனம் பண்ணுறாங்க. அதே சமயம் திமுக தரப்புல இருந்தும் காங்கிரஸ் தரப்புல இருந்தும் இதற்கு எதிர்வினை என்பது வந்திருக்கிறது. annamalai அவர்களுடைய ஆவணத்தில் அப்படி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல அப்போதைய முதல்வராக இருந்த க கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒப்புதலோடு தான் அது நடந்தது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விவகாரத்தில் முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் மிகுந்த அலட்சியத்தோடு இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்காரு அந்த ஆவணத்துல. இந்த புகார்களின் பின்னணியில என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் இந்த விவகாரம் தொடர்பாக தற்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு பிரஸ் மீட் ஒன்று டெல்லியில நடத்தினாரு. இந்த பிரஸ் மீட்ல அவர் என்ன சொன்னார்னா, கச்சத்தீவு தொடர்பான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஒப்பந்தம், எழுபத்தி ஆறு ஒப்பந்தம் தொடர்பாக பேசினார். அவர் பேசும்போது ஒப்பந்தம் போடப்படுவதற்கு முன்பாக எழுபத்தி மூன்றுல, அதாவது ஒப்பந்தம் போடுவதற்கு ஒரு ஆண்டு முன்பாகவே சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் அப்போதைய முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களோட ஒப்புதலோடு தான் இந்த ஒப்பந்தம் என்பது போடப்பட்டதாக அவர் அந்த இடத்துல சுட்டி காட்டியிருக்கிறாரு. அவர் பேசும்போது கச்சத்தீவு என்பது மிகுந்த அலட்சியத்தோடு இலங்கை அரசுக்கு கொடுக்கப்பட்டதாகவும் அந்த பிரஸ் மீட்ல அவர் வந்து குற்றம் சாட்டு என்பதை முன்வைத்தார். அவரும் பேசும்போது ஆர்டிஐ தகவல்களை முன் வச்சு தான் பேசினாரு. அவருடைய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. பிரதமர் Modi அவர்கள் பேசும்போதுமே கூட ம காங்கிரஸ் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒவ்வொரு பீரியட்லையும் அண்டை நாடுகளோடு பிரச்சனை சுமூகமாக முடியணும் அப்படிங்கிறதுக்காக சில சமரசங்கள் நடக்கும், அப்படி நடந்தது தான் கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் ரெண்டாயிரத்தி பதினைந்துல நடந்த ஒரு இதே மாதிரியான வங்கதேசத்துடனான ஒப்பந்தம் குறிப்பாகவும் அவர் பேசியிருக்கிறார். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்துல கிட்டத்தட்ட India மற்றும் வங்கதேசம் இடையே கிட்டத்தட்ட நூத்தி பதினோரு பகுதிகள் நட்பு ரீதியாக பகிர்ந்து கொள்ளப்பட்டன. பிசிக்கலி டிரான்ஸ்ஃபர்டு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி நட்பு ரீதியாக அந்த பகுதிகள் பகிர்ந்து கொள்ளப்பட்டிருக்கன. அப்போ அது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை மல்லிகார்ஜுன கார்கே வச்சிருக்காரு. ஜெய் ஜெய்சங்கரனுடைய விமர்சனத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாள் நிதியமைச்சரான காங்கிரஸ் மூத்த தலைவரான ப சிதம்பரம் அவர்களும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இப்போ ஆர்டிஐ தகவல் வச்சு நீங்க பேசுறீங்க, ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஆட்சியில் இருந்தக்கூடிய பாஜக அரசு ஒரு ஆர்டிஐ தகவலை வெளியிட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, அப்ப இருந்த அட்டர்னி ஜெனரல் கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, உங்க அரசாங்கம் தானே அதை சொல்லுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் ப சிதம்பரம் முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக பல நிறைய விமர்சனங்களும் காரசாரமான விவாதங்களும் நடந்துகிட்டு இருக்கு. முதல்வர் MKStalin அவர்கள் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, கும்பகர்ண தூக்கத்திலிருந்து திடீர்னு எந்திரிச்ச மாதிரி பாஜக கச்சத்தீவை பத்தி இப்ப ஏன் பேசுது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இதோடு சேர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த பாஜக அரசு ஏன் கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்கலை, இது ஒரு திசை திருப்பல் முயற்சி அப்படின்னு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசனும் இதே வகையில தான் பேசியிருக்காரு. அவர் என்ன, இது ஒரு தேர்தல் நாடகம் அப்படிங்கிற விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார். கச்சத்தீவு விவகாரத்துல நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் என்பது இருக்கு. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்துல இருந்தே ஆவணங்களின்படியே கச்சத்தீவு என்பது India விற்கு சொந்தமானது. அதாவது அப்போது சேதுபதி அரச பரம்பரை, அந்த வகையில கச்சத்தீவு என்பது அந்த சேதுபதி அரச பரம்பரைக்கு சொந்தமானதாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஜமீன்தாரர் முறை ஒழிப்பு நடந்ததுக்கு அப்புறம் அது மெட்ராஸ் மாகாணத்தோடு கச்சத்தீவு என்பது உரிமை கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறத தகவல்கள் என்பது இருக்குது. கிட்டத்தட்ட இந்த பீரியட்லேயே நிறையா சச்சரவுகள் வர ஆரம்பிச்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே இலங்கை வந்து அது எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற குரல் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. இது இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஒரு வார்த்தை போராக மாறிக்கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல இலங்கை அரசு என்ன பண்ணுது அப்படின்னா கச்சத்தீவுல ஒரு இராணுவ பயிற்சி எடுக்குது. அதற்கப்புறம் தான் கச்சத்தீவு விவகாரம் மிகுந்த பூதாகரமாக மாற ஆரம்பிச்சிச்சு. ஐம்பத்தி ஐந்துல அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் ஐம்பத்தி ஆறுல அட்டர்னி ஜெனரலாக இருக்கக்கூடிய செதல்வாத் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா இது வந்து India விற்கு தான் சொந்தம் அப்படிங்கிற வாதத்தை முன்வைத்தார். அப்போதைய பிரதமரா இல்லை அதற்கு முன்பு முதல்ல சொன்ன மாதிரி நேரு அவர்கள் இந்த விவகாரத்துல அதிக ஆர்வம் காட்டலை அப்படிங்கிற ஒரு விவகாரமும் இதோடு சேர்ந்து ஒட்டி பார்க்க வேண்டியதாக வருகிறது. அது அது தொடர்பான குற்றச்சாட்டுகளும் வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல எழுபத்தி இரண்டுல என்ன நடக்குது அப்படின்னா ராமநாதபுரத்துல வந்து ஒரு மேப் ஒன்று கவர்மெண்ட் அரசு ஆவண காப்பகத்துலேருந்து ஒரு மேப் ரிலீஸ் பண்றாங்க. அந்த மேப்ல வந்து கச்சத்தீவு என்பது இடம் பெறலை. அது வந்து மிகப்பெரிய பிழையாக மாறுது. அதற்கப்புறம் இந்த விவகாரம் இன்னும் தீவிரம் எடுத்து இலங்கை வந்து கூடுதல் சிரத்தை இந்த விவகாரத்தில் எடுக்குது. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிக்கணும் அப்படிங்கிற வகையில் இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தம் என்ன சொல்லுது அப்படின்னா இலங்கை அந்த நிலப்பகுதி இலங்கைக்கு சொந்தமானது, அப்படி கொடுத்துடலாம். அதே சமயம் அங்கே இருக்கக்கூடிய மீன்பிடி உரிமைகளை எந்த வித வகையிலையும் தொந்தரவு செய்யக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய மீன்பிடி மீனவர்கள் வந்து அங்கே மீன்பிடிக்க போவதற்கும் மீன் வலைகளை உலர்த்துவதற்கும் எந்தவித கட்டுப்பாடும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விவகாரங்களோடு சேர்த்து அந்த ஒப்பந்தம் சைன் பண்ணப்படுது. அப்புறம் இரண்டு ஆண்டுகள் கழித்து எழுபத்தி ஆறுல திரும்ப இன்னொரு ஒப்பந்தம் சைன் ஆகுது. அது என்ன அப்படின்னா மீன்பிடி உரிமைகள் அங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத சைன் பண்ணப்படுது. அதற்கப்புறம் தான் பிரச்சனை இன்னும் வேகமாக வளர ஆரம்பிக்குது. இங்கிருந்து மீனவர்கள் மீன் பிடிக்க கச்சத்தீவு பகுதிகளுக்கு போகிறது, அங்கே இருக்கக்கூடிய புனித அந்தோனியர் ஆலயத்தில் திருவிழாவிற்காக போகிறது, இதெல்லாம் மிகுந்த கட்டுப்பாடுகளோடு நடக்குது. அதுக்கப்புறம் இலங்கை கடற்படையினரால் அதிக அளவில் அங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் கைது செய்யப்படுறது அப்படிங்கிற விவகாரங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. இது ஒருவித பதற்றமான சூழல் இரண்டு நாட்டு பகுதிகளிலுமே நடக்குது. கிட்டத்தட்ட ராமேஸ்வரத்திலிருந்து பன்னிரெண்டு மைல் தொலைவில் கச்சத்தீவு என்பது இருக்கு. யாழ்ப்பாணத்திலிருந்து கிட்டத்தட்ட பத்து புள்ளி ஐந்து மைல் தொலைவில் கச்சத்தீவு இடம் பெற்றிருக்கு. அப்போ இந்த எல்லை யாருக்கு அப்படிங்கிற பிரச்சனை திரும்பவும் ஆரம்பிக்குது. அப்போ அப்போதைய முதல்வராக இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணார் அப்படிங்கிற விமர்சனம் தான் இப்போ ஹைலைட்டடாக முன்னாடி பாஜகவினர் வைக்கிறாங்க. அப்போது பா இவங்க சொல்கிற மாதிரி தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் முதல்வர் ஒப்புதல் கொடுத்தார் அப்படிங்கிற விவகாரத்தை இவங்க முன் வைத்திருக்கிறாங்க. ஆனால் பொதுவெளியில இருந்து பார்க்கும்போது முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது தொடர்பான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். Tamilnadu சட்டப்பேரவையில் கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதுக்கு எதிராக தீர்மானம் ஒன்றும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இதற்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருக்கிறார் அப்போதைய முதல்வரான கலைஞர் கருணாநிதி. அதை தொட்டு அதை அதை தொடர்ந்து நிறைய வழக்குகள் நடைபெற்றிருக்கு, கண்டன கூட்டங்கள் நடைபெற்றிருக்கு, Tamilnadu முழுக்க நிறைய கருத்தரங்கங்கள் நடைபெற்றிருக்கு. இந்த மாதிரியான விவகாரங்கள் எல்லாம் இருக்கு. இந்த நிலையில பாஜக இப்போது வைத்திருக்கக்கூடிய கோஷம் என்பது கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிறது. இப்போ இந்த கோஷத்தின் மத்தியில நமக்கு எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருந்த பாஜக அரசு இந்த கச்சத்தீவை மீட்பதற்காக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கிறதான். பிரதமர் Modi சொல்லும்போது இந்த விவகாரத்துல காங்கிரஸ் அலட்சியமாக இருந்தது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் இல்லையா? அப்படின்னா பாஜக எந்த அளவு அக்கறையோடு இருந்தது அப்படிங்கிற கேள்வி முன் முன் வந்திருக்குது. நேற்றைய தினம் annamalai செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது பிரதமர் Modi ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்திய பகுதிகள் எதுவுமே எந்த நாட்டுக்கும் கொடுக்கப்படலை அப்படின்னு இருக்காரு. அவர் பேசிக்கொண்டிருந்த அந்த நேரத்திலே அருணாச்சல பிரதேசத்தினுடைய முப்பது இடங்களுக்கு சீன அரசு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, அந்த நாட்டு அந்த முப்பது இடங்களுக்கு பெயர் சூட்டியிருக்கு, தங்களுடைய பகுதி அப்படிங்கிற அளவில் அறிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது ஐந்தாவது முறையாக நடக்கக்கூடிய நிகழ்வு. இதற்கு எதிராக இந்திய அரசு என்ன செய்திருக்கிறது அப்படிங்கிற கேள்வி எழுது. அதே மாதிரி நான் முதலே குறிப்பிட்ட மாதிரி வங்கதேச பகுதிகள், வங்கதேசத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த நூற்றி பதினோரு பகுதிகள் என்பது இதே பிரதமர் Modi தலைமையில் நடைபெற்ற அந்த ஒரு இந்த கால பீரியட்ல தான் அந்த நிகழ்வு என்பதும் நடைபெற்றிருக்கு. கச்சத்தீவை மீட்பதற்காக பாஜக இதுவரை செய்த போராட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், கருத்தரங்கங்கள், இல்லை கவன ஈர்ப்பு தீர்மானங்கள், இந்த மாதிரி எந்த விதத்துல பாஜக இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற கேள்வி ஒன்று வருது. ஒன்று. ரெண்டாவது, இந்த பத்தாண்டுகளில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருபது ஆண்டுகளில் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதெல்லாமே கச்சத்தீவை ஒட்டி அதோட உரிமையோடு ஒட்டி வந்த பிரச்சனைகள். அப்படி இருக்கும்போது நேற்று பிரஸ் மீட்ல ஜெய்சங்கர் அவர்கள் பேசும்போது இது தொடர்பாக முதல்வர் எனக்கு பல முறை கடிதம் எழுதியிருக்காரு, நானே இருபத்தி ஒரு முறை இதற்கு பதில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இவ்வளவு சீரியஸான ஒரு இஷ்யூல கடந்த பத்தாண்டுகளாக ஒன்றிய பாஜக அரசு செய்த நடவடிக்கைகள் என்ன, முன்முயற்சிகள் என்ன அப்படிங்கிற கேள்வி வருது. கிட்டத்தட்ட எழுபத்தி நான்குல நடந்த ஒரு நிகழ்வுக்கு இதுவரைக்கும் குற்றச்சாட்டு மட்டும்தான் பாஜக தரப்பிலிருந்து வைக்கப்படுதா, இல்லை அதற்கு மாற்று ஏற்பாடாக இல்லை மாற்று விஷயமாக அதை மீட்பதற்கு பாஜக என்ன நிகழ்ச்சியை என்ன நிகழ்ச்சி நிரலை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி வருது. பத்தாண்டுகள் அமைதியாக இருந்துவிட்டு தேர்தல் வரக்கூடிய சமயத்துல இப்படி நிலப்பகுதிகள் தொடர்பாக, அதுவும் சர்வதேச விவகாரம் தொடர்பாக ஒரு மாநில அரசை குற்றம் சாட்டக்கூடிய வகையில இவர்களுடைய குற்றச்சாட்டுகள் என்பது எந்த அளவு உண்மையோடு இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு ஒரு சேர வருது. மூ திரும்பவும் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால் நாங்கள் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக பத்தாண்டுகளில் செய்த நடவடிக்கைகளை பட்டியலிட்டால் மிக நிச்சயமாக தமிழர்கள் அதை கவனிப்பார்கள். இல்லை வெறும் குற்றச்சாட்டுகளோடு பாஜக இதை கடந்துவிடப் போகிறதா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு ஒரு சேர எழுந்திருக்கு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.